ஹலோ நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு முறையாவது விமானத்தில் பறக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். வானத்துல மிதந்து போற அந்த பெரிய இரும்பு பறவையை பார்க்கும்போது நூத்துக்கணக்கான பயணிகளோட அது எப்படி அவ்வளவு உயரத்துல பறக்குதுன்னு நாம ஆச்சரியப்பட்டிருப்போம். இப்போ விமான பயணம் பலருக்கும் சாதாரணமாகிடுச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல், டெக்னாலஜி மற்றும் பாதுகாப்பு ரகசியங்கள் நம்மை இன்னைக்கும் பிரமிக்க வைக்குது. அதே சமயம் விமானத்தை பத்தி பல தப்பான நம்பிக்கைகளும் நம்மிடம் இருக்கு. அந்த மாயைகளை உடைச்சு உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுறதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். விமானத்தில் போகும்போது உங்க மொபைல் போனை ஏர்பிளேன் மோடுக்கு மாத்தலைனா விமானம் விழுந்துடும்னு ஒரு பயம் நம்மில் பலருக்கும் இருக்கு. இது நிஜமா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது பாதுகாப்பு காரணம் இருக்கா? இந்த வீடியோல இது மாதிரி பல விமான கட்டுக்கதைகளுக்கு பின்னால் இருக்கிற அறிவியலையும் நீங்க கேள்விப்படாத பல உண்மைகளையும் நாம பார்க்க போறோம். வாங்க, விமான உலகத்தோட மர்மங்களுக்குள்ள ஒரு பயணம் போவோம். செக்ஷன் 1. மாயை. ஏர்பிளேன் மோடு விமானத்தை விபத்திலிருந்து காப்பாற்றுகிறதா? சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த ஏர்பிளேன் மோடு கதைதான். விமானம் கிளம்புறதுக்கு முன்னாடியும் இறங்குறதுக்கு முன்னாடியும் நம்மளை ஏர்பிளேன் மோடுக்கு மாத்தச் சொல்வாங்க. அப்படி மாத்தலைன்னா விமானத்தோட கண்ட்ரோல் சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யாம போய் பெரிய விபத்து ஆகிடும்னு நாம நினைக்கிறோம். உண்மையில உங்க மொபைல் போன் சிக்னல் விமானத்தை வானத்திலிருந்து கீழே தள்ளி விட்டுறாது. ஆனா அது வேற ஒரு முக்கியமான சிக்கலை உருவாக்கும். அதுதான் மின்காந்த குறுக்கீடு, எலக்ட்ரோமேக்னெட்டிக் இன்டர்ஃபெரன்ஸ். உங்க போன் பக்கத்துல இருக்கிற டவரோட கனெக்ட் பண்ண முயற்சி செய்யும் போது அது ஒரு விதமான ரேடியோ அலைகளை வெளியிடும். இந்த அலைகள் பைலட்கள் பயன்படுத்துற முக்கியமான தகவல் தொடர்பு கருவிகளை குறுக்கிட வாய்ப்பிருக்கு. யோசிச்சு பாருங்க, பைலட் தரையிறங்குறதுக்கான முக்கியமான வழிமுறைகளை கண்ட்ரோல் டவர்ல இருந்து கேட்டுட்டு இருக்கும்போது உங்க போன் சிக்னலால் அவருக்கு ஒரு மாதிரி கீஸ் டீஸ் நு சத்தம் கேட்டா எப்படி இருக்கும்? அது அவங்களோட கவனத்தை சிதறடிக்கும், முக்கியமான தகவலை அவங்க தவறவிடவும் வாய்ப்பிருக்கு. இது சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் விமான பாதுகாப்பில் ஒவ்வொரு இன்ச்சும் முக்கியம். அதனால ஏர்பிளேன் மோடு நேரடியா விமானத்தை காப்பாத்துறதை விட பைலட்டுக்கும் கண்ட்ரோல் டவருக்கும் இடையே எந்த தடையும் இல்லாத தொடர்பை உறுதி செஞ்சு நம்ம பயணத்தை பாதுகாப்பானதா மாத்துது. செக்ஷன் 2. மாயை. விமானத்தின் கதவை நடுவானில் திறக்க முடியுமா?
சினிமாக்கள்ல ஹீரோ அல்லது வில்லன் சண்டை போடும்போது விமானக் கதவை ஈஸியா திறந்து வெளியே குதிக்கிறத பார்த்திருப்போம். ஆனா நிஜத்துல நடுவானில் பறந்துட்டு இருக்கிற ஒரு விமானத்தோட கதவை ஒரு மனுஷனால திறக்க முடியுமா? சான்ஸே இல்லை. இதுக்கு காரணம் கேபின் பிரஷர், கேபின் பிரஷர் எனப்படும் உள்ளறை அழுத்தம். விமானங்கள் சுமார் 35,000 அடி உயரத்துல பறக்கும்போது அந்த உயரத்துல காத்தோட அழுத்தம், ஆக்சிஜன் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கும். அங்க நம்மால் சுவாசிக்க முடியாது. இதனால விமானத்துக்கு உள்ளே நாம பூமியில இருக்கிற மாதிரி ஒரு செயற்கையான காற்றழுத்தம் உருவாக்கப்படுது. இந்த உள் அழுத்தம் விமானத்துக்கு வெளியே இருக்கிற காற்றழுத்தத்தை விட பல மடங்கு அதிகம். இந்த பயங்கரமான அழுத்தம் விமானத்தோட கதவை மிக வலிமையா வெளியே தள்ளாம உள்நோக்கி அழுத்தி பிடிச்சுக்கும். ஒவ்வொரு சதுர அங்குலத்திலையும் பல கிலோ அழுத்தம் இருக்கும். மொத்தமா பார்த்தா ஒரு காரையே தள்ளுற சக்தியை விட அதிக சக்தி அந்த கதவை மூடி வச்சிருக்கும். அதனால உலகத்திலேயே பலமான மனுஷன் வந்தா கூட அந்த அழுத்தத்தை எதிர்த்து கதவை திறக்கிறது நடக்காத காரியம். செக்ஷன் 3. மாயை ஆக்சிஜன் மாஸ்கில் ஆக்சிஜன் தீர்ந்து போகுமா? விமான பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவசர காலத்துல மேலிருந்து மஞ்சள் நிற ஆக்சிஜன் மாஸ்க் விழும்னு ஒரு டெமோ காட்டுவாங்க. ஒருவேளை விமானத்துல காற்றழுத்தம் குறைஞ்சா டிப்ரெஷரைசேஷன், இந்த மாஸ்க் நம்ம உயிரை காப்பாத்தும். ஆனா இந்த மாஸ்க்ல இருந்து எவ்வளவு நேரத்துக்கு ஆக்சிஜன் வரும்னு யோசிச்சிருக்கீங்களா? அது வெறும் 12 மைனஸ்லிருந்து 15 நிமிஷத்துக்கு மட்டும்தான் வரும். இதை கேட்டதும் என்னது, அவ்வளவுதானா? அதுக்குள்ள என்ன பண்றது? உங்களுக்கு ஒரு நிமிஷம் பதட்டமாகலாம். ஆனா பயப்படத் தேவையில்லை. அந்த 12 முதல் 15 வரை நிமிடங்கள் ரொம்ப துல்லியமா கணக்கிடப்பட்ட நேரம். விமானத்துல காற்றழுத்தம் குறையுற மாதிரி ஆபத்தான நிலைமை வந்தா பைலட்டோட முதல் வேலை விமானத்தை வேகமா பாதுகாப்பான உயரத்துக்கு கொண்டு வர்றதுதான். அதாவது நாம சாதாரணமா சுவாசிக்கக்கூடிய 10,000 அடி உயரத்துக்கு கீழே விமானத்தை இறக்கிடுவாங்க. இந்த வேலையை முடிக்க பைலட்டுக்கு சில நிமிடங்கள் போதும். அந்த சில நிமிடங்களுக்கு பயணிகளுக்கு ஆக்சிஜன் தடையின்றி கிடைப்பதை இந்த மாஸ்குகள் உறுதி செய்யுது. செக்ஷன் 4. மாயை விமானத்தின் கழிவறை கழிவுகள் நடுவானில் கொட்டப்படுகின்றனவா? இது பல வருஷமா பரவிட்டு வர்ற ஒரு அருவருப்பான கட்டுக்கதை.
விமானத்துல இருக்கிற டாய்லெட் கழிவுகள் ஒரு நீல நிற கெமிக்கலோட சேர்ந்து நாம பட்டனை அழுத்தினதும் அப்படியே வானத்திலிருந்து கீழே கொட்டுதுன்னு நிறைய பேர் நம்புறாங்க. இது சுத்தமான பொய். விமான கழிவறைகள் ரொம்பவே அட்வான்ஸ்டான வெற்றிட கழிவறை வேக்யூம் டாய்லெட் சிஸ்டம் முறையை பயன்படுத்துது. நீங்க ஃப்ரெஷ் பட்டனை அழுத்தினதும் ஒரு சக்தி வாய்ந்த வெற்றிடம் வேக்யூம் கழிவுகளை வேகமா உறிஞ்சி விமானத்தோட பின்பகுதியில இருக்கிற ஒரு பிரத்யேக சீல் வைக்கப்பட்ட தொட்டியில சேமிச்சிடும். விமானம் தரையிறங்குனதும் தரைப்பணியாளர்கள் ஒரு ஸ்பெஷல் வண்டி மூலமா அந்த தொட்டியில இருக்கிற கழிவுகளை எடுத்து முறையா அப்புறப்படுத்துவாங்க. அதனால அடுத்த முறை விமானத்துல போகும்போது வானத்துல இருந்து எதுவும் நம்ம தலையில விழாதுன்னு நிம்மதியா இருக்கலாம். செக்ஷன் 5. மாயை. விமான பயணம் மிகவும் ஆபத்தானது. விமான விபத்து செய்திகளை டிவில பெருசா போடும்போது நமக்கு விமான பயணம்னாலே ஒரு பயம் வந்துடும் இல்லையா? ஆனா புள்ளி விவரங்களை பார்த்தா உலகத்திலேயே மிகவும் பாதுகாப்பான போக்குவரத்து முறை விமான பயணம்தான். ஒவ்வொரு விமானமும் கிளம்புறதுக்கு முன்னாடியும் இறங்குறதுக்கு பிறகும் கடுமையான பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படுது. விமானத்தோட ஒவ்வொரு முக்கியமான கருவியும் 1க்கு 2, சில சமயம் 3 கூட இருக்கும். இதுக்கு பேரு ரிடண்டன்சி. உதாரணமா, ஒரு இன்ஜின் நின்னுட்டா கூட மத்த இன்ஜினை வெச்சு விமானத்தை பாதுகாப்பா தரையிறக்க முடியும். பைலட்களும் பல வருஷ கடினமான பயிற்சி எடுத்து எந்த அவசர நிலையையும் சமாளிக்க தயாரா இருப்பாங்க. உண்மையைச் சொன்னா, நீங்க உங்க வீட்டிலிருந்து ஏர்போர்ட்டுக்கு கார்ல போறது விமானத்துல பயணம் செய்வதை விட பல மடங்கு ஆபத்து நிறைந்தது. இதுவரைக்கும் நாம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு ஆச்சரியமாவும் புதுசாவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுபோல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான உண்மைகள் இருக்கு. தொடர்ந்து தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அறிவியல் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. செக்ஷன் 6. உண்மை. விமானத்தில் இருக்கும் ரகசிய படுக்கையறைகள். 12 மணி நேரம், 16 மணி நேரம்னு ரொம்ப தூரம் பறக்குற சர்வதேச விமானங்கள்ல விமான பணியாளர்கள் எப்படி சோர்வே ஆகாம வேலை செய்றாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்காகவே விமானங்கள்ல ரகசிய அறைகள் இருக்கு. Crew rest compartments, crew rest compartments னு சொல்ற இந்த அறைகள் பயணிகளோட கண்ணுல படாத மாதிரி விமானத்தோட மேல் பகுதியிலேயோ அல்லது கீழ் பகுதியிலேயோ மறைச்சு வைக்கப்பட்டிருக்கும். ஒரு சின்ன படிக்கட்டு வழியா மட்டும்தான் இந்த அறைக்கு போக முடியும். உள்ளே 6-லிருந்து 10 படுக்கைகள், போர்வைன்னு ஒரு சின்ன ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரியே இருக்கும்.
நீண்ட பயணங்கள்ல விமான பணியாளர்கள் ஷிப்ட் போட்டு இங்க போய் ஓய்வெடுத்துட்டு புத்துணர்ச்சியோட திரும்பவும் வேலைக்கு வருவாங்க. இதுவும் ஒரு விதமான பாதுகாப்பு அம்சம்தான். ஏன்னா சோர்வில்லாத பணியாளர்களால் தான் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். செக்ஷன் 7. உண்மை. ஜன்னலில் இருக்கும் அந்த சிறிய துளை. நீங்க விமானத்துல ஜன்னல் சீட்ல உட்கார்ந்திருந்தா ஜன்னலோட அடியில ஒரு சின்ன ஓட்டை இருக்கிறத கவனிச்சிருப்பீங்க. இவ்வளவு உயரத்துல இவ்வளவு அழுத்தத்துல பறக்குற விமான ஜன்னல்ல எதுக்கு ஒரு ஓட்டை? அதனால ஆபத்து வராதா? கண்டிப்பா இல்லை. அந்த ஓட்டைக்கு பேரு ப்ளீட் ஹோல், ப்ளீட் ஹோல். அது ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சம். விமான ஜன்னல்கள் 3 அடுக்குகளால் ஆனது. விமானத்தின் உள்ளறை அழுத்தத்தை எல்லாம் வெளிப்பக்க அடுக்குதான் தாங்குது. நடுவில் இருக்கிற அடுக்குலதான் இந்த ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையோட முதல் வேலை வெளி அடுக்குக்கும் நடு அடுக்குக்கும் இடையில இருக்கிற காத்தோட அழுத்தத்தை சமன்படுத்துறது. இதனால பிரஷர் வெளி அடுக்கு மேல சீரா பரவும். ரெண்டாவது வேலை ஈரப்பதத்தை கட்டுப்படுத்துறது. இந்த துளை ஈரப்பதம் ஜன்னலுக்குள்ள மாட்டிக்கிட்டு பனி படர்வதை தடுக்குது. அதனால அந்த சின்ன ஓட்டை ஒரு குறைபாடு இல்லை, அது ஒரு ஸ்மார்ட்டான இன்ஜினியரிங். செக்ஷன் 8. உண்மை. விமானத்தை இடி தாக்கினால் என்ன ஆகும்? கார்மேகம் சூழ்ந்து இடி மின்னலோட மழை பெய்யும் போது விமானம் பறந்தா, ஐயோ இடி விமானத்து மேல விழுந்துட்டா என்ன பண்றது ன்னு ஒரு பயம் நமக்கு வரும். உண்மை என்னன்னா, சராசரியா ஒவ்வொரு விமானமும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது இடியால தாக்கப்படுது. ஆனா அதனால விமானத்துக்கு எந்த பெரிய பாதிப்பும் வரதில்லை. விமானங்கள் ஃபாரடே கேஜ் தத்துவத்தின்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது மின்னல் விமானத்தை தாக்குனதும் அந்த பயங்கரமான கரண்ட் விமானத்தோட வெளிப்பக்க உலோக பரப்பு வழியா கடந்து எந்த பாதிப்பும் இல்லாம மறுமுனையில வெளியேறிடும். உள்ளே இருக்கிற பயணிகளுக்கோ முக்கியமான கருவிகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது. சில சமயம் மின்னல் வெளியேறுற இடத்துல சின்னதா சேதம் ஏற்படலாம். அதை இன்ஜினியர்கள் தரையிறங்குறதும் சரிபார்த்து சரி செஞ்சிடுவாங்க. செக்ஷன் 9. உண்மை. தரையிறங்கும் போது விளக்குகள் ஏன் அணைக்கப்படுகின்றன? விமானம் ராத்திரி நேரத்துல தரையிறங்கும் போதும் கிளம்பும் போதும் கேபினுக்குள்ள இருக்கிற லைட்ஸை மங்கச் செய்யறத கவனிச்சிருப்பீங்க. இது கரண்டை சேமிக்கிறாங்கன்னு சிலர் நினைக்கலாம். ஆனா இதுவும் ஒரு முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைதான்.
விமான பயணத்திலேயே ரொம்பவும் முக்கியமான கட்டம் டேக் ஆஃப் மற்றும் லேண்டிங் தான். இந்த நேரத்துல ஏதாவது ஒரு அவசர நிலை ஏற்பட்டா பயணிகள் உடனே விமானத்திலிருந்து வெளியேற தயாரா இருக்கணும். கேபின் லைட்ஸை மங்கச் செய்யறதுனால நம்ம கண்கள் வெளியில இருக்கிற இருட்டுக்கு பழகிக்கும். இதனால அவசரமா வெளியேறும் போது தரையில் ஒளிரும் வழிகாட்டி விளக்குகளையும் வெளியேறும் வழிகளையும் நம்மால் தெளிவா பார்த்து குழப்பம் இல்லாம வேகமா வெளியேற முடியும். திடீர்னு பிரகாசமான லைட்ல இருந்து இருட்டுக்குள்ள போனா சில நொடிக்கு கண்ணு தெரியாது பாத்தீங்களா? அந்த சில நொடிகள் கூட அவசர நேரத்துல ரொம்ப முக்கியம். செக்ஷன் 10. உண்மை. விமான பணியாளர்களின் உண்மையான வேலை. விமான பணியாளர்களை நாம பெரும்பாலும் சாப்பாடு, கூல்டிரிங்க்ஸ் கொடுக்கிறவங்களாதான் பார்க்கிறோம். அவங்களை வானத்துல இருக்கிற வெயிட்டர்கள் கூட சிலர் நினைக்கிறாங்க. ஆனா அது அவங்களோட இரண்டாவது வேலைதான். அவங்களோட முதல் மற்றும் தலையாய கடமையே நம்ம பாதுகாப்புதான். அவங்க பல மாசங்கள் தீயணைப்பு, முதலுதவி, அவசர காலத்துல பயணிகளை எப்படி வெளியேற்றுவது, பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எப்படி சமாளிப்பதுன்னு கடுமையான பயிற்சி எடுத்திருப்பாங்க. ஒரு பைலட் எப்படி விமானத்தை பாதுகாப்பா ஓட்டுறாரோ அதே போல ஒரு விமான பணிப்பெண் கேபினுக்குள் இருக்கிற பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்றாங்க. அவங்களுடைய புன்னகைக்கு பின்னாடி எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கிற தைரியமும் திறமையும் இருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ மூலமா விமானங்களைப் பற்றிய பல கட்டுக்கதைகளை உடைச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற அற்புதமான அறிவியல் மற்றும் பாதுகாப்பு உண்மைகளை தெரிஞ்சுகிட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஏர்பிளேன் மோடுல இருந்து ஜன்னல் ஓட்டை வரைக்கும் விமானத்தோட ஒவ்வொரு சின்ன அம்சமும் பல வருஷ உழைப்பு மற்றும் இன்ஜினியரிங்கோட விளைவு. விமான பயணம் என்பது மனுஷனோட ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு. அது டெக்னாலஜியோட மேஜிக் மட்டுமல்ல, பாதுகாப்போட உச்சகட்டமும் கூட. இந்த வீடியோல உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின உண்மை எதுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு அருமையான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.